Welcome to Kutty info channel. நம்மளுடைய இந்த சேனலில் கவர்மெண்ட்டோட நலத்திட்டங்கள் பற்றிய தகவல்களை துல்லியமாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேஸ் சிலிண்டர்களுடைய விலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஒவ்வொரு மாத தொடக்கத்துலேயும் கேஸ் சிலிண்டர்களுடைய விலையை ஃபிக்ஸ் பண்ணி அனுப்புவாங்க. அதாவது கச்சா எண்ணெயோட அந்த டிமாண்டை பொறுத்து அவங்களே விலையை ஃபிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு மாதமும் விலைப்பட்டியலை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் இப்போ சென்னையில் கேஸ் சிலிண்டர்களுடைய விலையுடைய பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த விலைப்பட்டியலானது இப்போ வந்து ஜாஸ்தியாக இருக்கிற நிலையில் ரொம்ப மக்கள் வந்து கொஞ்சம் கலக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துக்கான விலைப்பட்டியல் வந்து இப்போ தான் வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் சென்னையில் வர்த்தக பயன்பாட்டுக்காக பத்தொம்போது கிலோ எடை இருக்கிற சமையல் எரிவாயு சிலிண்டருடைய விலை வந்து இப்போ ஜாஸ்தியாயிருக்கு. குறிப்பாக சென்னையில் வர்த்தக பயன்பாட்டுக்காக பத்தொன்பது கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயுவோட விலை வந்து எரிவாயு சிலிண்டருடைய விலை ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழாக இருந்த நிலையில் இப்போது மறுபடியும் முப்பத்தி எட்டு ரூபா ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. அதன்படி சென்னையில் வர்த்தக பயன்பாட்டுக்கான பத்தொம்பது கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டருடைய மொத்த விலை இந்த மாதத்தில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயாக விற்றுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதே போல் நம்மளுடைய இந்தியாவில் டெல்லியில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாயும், கொல்கத்தா சைடில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயாகவும், மும்பை சைடில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாயாகவும் வணிக பயன்பாட்டுக்காக யூஸ் பண்ணுற சிலிண்டர்களுடைய விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் வீட்டு பயன்பாட்டுக்காக சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த சிலிண்டருடைய விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படலை அப்படிங்கிற ஒரு ஆறுதலான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதனால் வீட்டு உபயோக சிலிண்டருடைய விலை எப்பவும் போல் எட்நூற்றி பதினெட்டு புள்ளி ஐம்பது அப்படிங்கிற அளவிலேயே தொடருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பொதுமக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. இருந்தாலும் வணிக பயன்பாட்டிற்காக வாங்குகிற ஒவ்வொரு சிலிண்டர்களுடைய விலை வந்து தொடர்ந்து ஏறுமுகமாகவே இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. முடிந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.